எம் சமகால வாழ்வியல் சேவை பயணிகளே, விகானாசர் அவரை அடிப்படையாக கொண்ட விகானாச ஆகமத்தை பின்பற்றி ஒரு சாராரும், பாஞ்சராத்திர ஆகமம் மகாபாரத போரில் குருட்சேத்திர போரில் முள்படுக்கையில் பீஷ்மாச்சாரியார் இருந்தபோது 5 இரவுகள் அவருக்கு பரம்பொருளை பற்றி உணர்த்திய பாஞ்சராத்திர ஆகமம் இரண்டின் அடிப்படையில் தான் கிருஷ்ண வழிபாடு என்ற கண்ணன் வழிபாடு தமிழ் நிலப்பரப்பிலும் இந்திய நிலப்பரப்பிலும் உலகளாவிய அளவிலும் இருக்கிறது. பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் பற்றிய தீவிர தேடலில் இருந்த அருளாளர்கள் அவர்களின் முக்கியமானவர் ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார். மண்பாண்ட தொழில் செய்யும் குலத்தில் பிறந்தவர். யாவருமாய் அவரவர் சமயந்தோறும் தோய்விலன் புலன் ஐந்துக்கும் சொலப்படான் ஆவிசேர் உணர்வின் மூர்த்தி பாவனை அதனை குடில் பரமனை கூடலாமே. நாம் எப்படி நினைக்கிறோமோ எண்ணம், வார்த்தை, செயல், நமக்கு பிடித்த எண்ணம், நமக்கு பிடித்த வார்த்தை, நமக்கு பிடித்த செயல், நமக்கு பிடித்த மலர்கள், நமக்கு பிடித்த விலங்குகள், நமக்கு பிடித்த இயற்கையின் படைப்புகளை அதனிடம் ரசிக்கும் போதே, சரணடையும் போதே அந்த எல்லையற்ற பிரபஞ்சத்திடம் சரணடைகிறோம். இதுதான் அவர் பரம்பொருளுக்கு கொடுத்த விளக்கம். குகைகளில், மரக்குகைகளில் கடும் தவம் செய்தவர். இன்றும் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் சாலையில் ஆழ்வார் திருநகரியில் அவர் தவம் செய்த மரம் இருக்கிறது. சாதி, மதம், மொழி, இனம், காலதேச வர்த்தமானங்கள் கடந்தது இந்த பிரபஞ்சம். அது ஒரு நியதிப்படி செயல்படுகிறது. அந்த நியதி நம் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது. ஸோ இந்த உடம்பும் ஒரு அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்ற ஒரு மாபெரும் விதிகளுக்கு, இயங்கியல் விதிகளுக்கு உட்பட்டது. இந்த பிரபஞ்சமும் அதே விதிகளுக்கு உட்பட்டது என்பதை அருளாளர்கள் உணர்ந்து அருளியதை. எப்படியாகப்பட்டாலும் திராவிட பாரம்பரியத்தில் கட்டப்பட்ட வைணவ தலங்களில் எம்பெருமானார் ராமானுஜர் அவர்கள் நாயன் ஆழ்வார்கள் அனைவரையும் அவர்களின் திவ்ய தலங்கள் அனைத்தையும் டாக்குமெண்டேஷன் வரையறைகள் இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு ஆவணப்படுத்துதல் பற்றாக்குறை எப்போதுமே உண்டு. அந்த குறையை நீக்கி அவர் சீர் செய்கிறார். ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம், அதை தலைமையிடமாக கொண்டு அவர்களின் வழிபாட்டு முறை ஒரு சாராரும், திருப்பதி ஏழுமலையான் அதை வழிபாடு, இது இரண்டுமே வைகானச ஆகமம் என்ற அந்த வைகானச குரு அவரை அடிப்படையாக கொண்டது வைகானச ஆகமம் அல்லது பாஞ்சராத்திர ஆதிகம் ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம், பீஷ்மாச்சாரியாருக்கு 5 இரவுகள் கிருஷ்ண பரமாத்மா அருளியதாக நம்பப்படுவது. இதன் அடிப்படையிலும் சைத்தன்ய மகாபிரபுவின் கௌடிய மட்டு மேற்கு வங்காளத்தில் அவர் இசையின் மூலமாகவே இறைவனை உணர்ந்தவர். அதனால் அவர் வழித்தோன்றல்கள் ஹரே கிருஷ்ணா போன்றவர்கள் உலகளாவிய அளவில் பக்தி மார்க்கத்திலும் இருக்கிறார்கள். எது எப்படியானாலும் தமிழ் நிலத்தில், ஜம்புத்தீவில், நாவலந்தீவில், இந்திய துணைக்கண்டத்தில் இயற்கையோடு ரிசோனன்ஸ் ஒத்த வாழ்வு வாழ்ந்தவர்கள். இந்த உடம்போடு, மனதோடு, உயிரோடு, உணர்வோடும், பிரபஞ்ச படைப்புகளான இயற்கையோடும் ஒத்த உணர்வோடு இருந்தவர்கள் உணர்ந்த விஷயம். அதில் பஞ்சபூத தத்துவங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், விண் இவற்றோடு ஒன்றிணைந்து ரிசோனன்ஸ் ஒத்திசைந்து வாழ்ந்தவர்கள் இயற்கையின் பிரபஞ்சத்தின் விதிகளை உணர்ந்தவர்களாகவும், அவர்கள் அருளாளர்களாகவும், அவர்கள் அருளிய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது இந்த நிலத்தில், இந்திய துணைக்கண்டத்தில், தமிழ் நிலத்தில் தொன்று தொட்டு காலம் காலமாக மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது வரும். எல்லாவற்றின் தாத்பரியம் அல்லது எல்லாவற்றின் சூட்சுமம், எல்லாவற்றின் உண்மைத்தன்மை மெய்ப்பொருள் அறிவதாகத்தான் இருக்கும். எது மெய்ப்பொருள் என்றால் எல்லோரும் எந்தை மூத்தப்பன் மூத்த மூத்தப்பன் என்று பெரியாழ்வார் சொல்வதைப் போல எது பரம்பொருள் என்பதை வழிபடும்போது நான் பெரியவன் என்று எண்ணாமல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும், செடிகள், கொடிகள், வள்ளலார் சொல்வதைப் போல வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என எல்லா உயிர்களையும் ஒப்பு நோக்குவதும், அந்த உயிர்களில் அறிவே தெய்வம். எல்லா உயிர்களுக்கும் இயற்கை பிரபஞ்சம் ஒரு அறிவை கொடுத்திருக்கிறது. நம்மிடம் உள்ள அறிவை மற்றவர்கள் பெறும் நிலைமையிலும் நாம் மற்றவர்களின் அறிவை பெறும் நிலைமையிலும் இருக்கிறோம். இந்த அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர் என்பதை சிந்தனையில் கொள்வோம். இயற்கையோடு பிரபஞ்சத்தோடு ரிசோனன்ஸ் ஒத்திசைந்து வாழ்வோம். Feel is that's the health. Go ahead, rule your own arena. Thank you.